அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறுத்தி காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயான்கள் மற்றும் ஹதீஸ்களை தந்திருக்கின்றேன். சிறிய சிறிய துவாக்களும் இருக்கின்றன. அனைத்தையும் அனைவரும் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை நாம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் காட்டுவானாக, நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான்களை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் இல்மு திக்ரு பகுதி ஏழாவதாக திக்ரு செய்வதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், மலக்குமார்கள் நமக்காக வேண்டி எவ்வாறு துஆ செய்கிறார்கள், ஸலவாத்து கூறுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் மற்றும் எளிமையான சிறிய சிறிய திக்ருகள் எவை என்பதை போன்ற பல சிறப்பான எளிமையான ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவைகளை இந்த பயானில் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேளுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ்விடத்தில் அதனால் நற்கூலியை பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்ல கல்வியை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கேட்டு கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அறுநூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸாக ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தாலா சில மக்களை அவர்களுடைய முகங்களின் மீது ஒளி வீசிக்கொண்டிருக்க எழுப்புவான். அவர்கள் முத்து மேடைகளின் மீது வீற்றிருப்பார்கள். மக்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அவர்கள் நபிமார்களோ சுஹதாக்களோ அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது ஒரு கிராமவாசி சஹாபி முழந்தாளிட்டு உட்கார்ந்திருந்த நிலையில், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுடைய நிலைமையை விளக்குங்கள், நாங்கள் அவர்களை அறிந்து கொள்கிறோம் என்று கேட்க, அவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய பிரியத்திலே பல்வேறு வம்சங்களிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்தும் வந்து ஒரே இடத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் ஈடுபட்டவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் தப்ரானி, மஜ்மஉ ஸவாயித்.
அறுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரஹ்மானின் வலப்புறத்தில் சிலர் இருப்பார்கள். மேலும் அவனது இரண்டு கரங்களும் வலதுபுறம்தான். அவர்கள் நபிமார்களோ சுஹதாக்களோ அல்ல. அவர்களுடைய முகங்களில் ஒளி பார்ப்பவர்களை தம் பக்கம் ஈர்க்கும். அவர்களுடைய உயர்வான தகுதி இன்னும் அல்லாஹ்விடம் அவர்களுக்குள்ள நெருக்கத்தின் காரணமாக நபிமார்களும் சுஹதாக்களும் அவர்களின் மீது பொறாமை கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மக்கள் யார் என்று வினவப்பட்டது. அவர்கள் பலதரப்பட்ட கோத்திரங்களிலிருந்தும் தமது வீட்டினர்கள் உறவினர்களை விட்டு வெளியாகியும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக வேண்டி ஒரு இடத்தில் ஒன்று கூடினார்கள். பேரித்தம்பழம் சாப்பிடுபவர்கள் பேரித்தம்பழ குவியலிலிருந்து நல்ல பேரித்தங்களை பொறுக்கி எடுத்து உண்பதைப் போல இவர்கள் நல்ல பேச்சுக்களை தேர்ந்தெடுத்து பேசுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் ஷரீஃபிலே வந்துள்ள ரஹ்மானுடைய வலதுபுறம் என்பதன் பொருள் அல்லாஹு தாலாவிடம் அந்த மக்களுக்கு தனிப்பட்ட ஒரு இடம் உண்டு என்பதாகும். ரஹ்மானுடைய இரண்டு கைகளுமே வலது கரங்கள்தான் என்பதன் கருத்து வலது கை சிறப்பிற்குரியதாக இருப்பதைப் போல அல்லாஹு தாலா சிறப்பிற்குரியவனாக இருக்கின்றான் என்பதாகும். நபிமார்கள் சுஹதாக்கள் அந்த மக்களை பார்த்து பொறாமைப்படுவது என்பது அந்த மக்களின் தனிப்பட்ட அமல்களிலான் ஆகும். மற்றபடி நபிமார்கள் சுஹதாக்களுடைய அந்தஸ்து இவர்களை விட தரம் உயர்ந்ததாகும். நூல் மஜ்மஉ பிஹாரில் அன்வார். அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். ஹசரத் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹல் இப்னு ஹுனைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலும் மாலையிலும் தங்களுடைய ரப்பை பிரார்த்தனை செய்து அழைத்து இருப்பவர்களோடு உம்மையும் நீர் பொறுமையோடு கட்டுப்படுத்திக் கொள்வீராக என்ற திருவசனம் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கியதும் அந்த மக்களை தேடி புறப்பட்டார்கள். அல்லாஹு தாலாவை திக்ரு செய்வதில் ஈடுபட்டிருந்த ஒரு கூட்டத்தினர்களை கண்டார்கள். அவர்கள் சிலர் தலைவிரி கோலமாகவும் சிலர் காய்ந்த மேனியுடனும் சிலர் ஒரு ஆடை மட்டும் அணிந்தவர்களாகவும் இருந்தார்கள். அதாவது சிலரிடத்தில் ஒரு லுங்கி மட்டுமே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதும் அவர்களோடு அமர்ந்து கொண்டு, எந்த மக்களோடு சேர்ந்து நான் இருக்க வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டானோ அத்தகைய மக்களை என் சமுதாயத்தில் ஆக்கி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறினார்கள். நூல் தஃசீர் இப்னு கசீர்.
யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திக்ருடைய மஜ்லிஸ்களில் அமர்வதால என்ன கூலி கிடைக்கும் என்று நான் கேட்டதற்கு, திக்ருடைய மஜ்லிஸ்களில் கூலி சுவர்க்கம்தான், சொர்க்கம்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், தப்ரானி, மஸ்மஉ ஸவாயித். அறுநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். கண்ணியத்திற்குரிய மக்கள் யார் என்று இந்த மைதானத்தில் ஒன்று கூடுபவர்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த கண்ணியத்திற்குரியவர்கள் யார் என்று கேட்கப்பட்டது. மஸ்ஜிதுகளில் உள்ள திக்ருடைய சபைகளில் இருப்பவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், அபூ யாலா, மஸ்மஉ ஸவாயித். அறுநூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் சொர்க்க பூங்காக்களை கடந்து சென்றால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, சொர்க்க பூங்காக்கள் என்றால் எது என்று சஹாபாக்கள் வெறும் வினவினார்கள். திக்ருடைய சபைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களின் ஒரு சபைக்கு சென்று, நீங்கள் இங்கே ஏன் அமர்ந்துள்ளீர்கள் என்று கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹுவை திக்ர் செய்வதற்காகவும் அல்லாஹு தாலா எங்களுக்கு இஸ்லாமின் பக்கம் வழிகாட்டி எங்களின் மீது பேருபகாரம் புரிந்தமைக்காக அவனை புகழ்வதற்காகவும் அமர்ந்திருக்கின்றோம் என்று அருமை சஹாபாக்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் இதற்காகத்தான் அமர்ந்துள்ளீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவ, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதற்காகத்தான் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் என்று சஹாபா பெருமக்கள் கூறினார்கள். நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று கருதி உங்களிடம் நான் சத்தியம் வாங்கவில்லை. அல்லாஹ் உங்களை பற்றி மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுகின்றான் என்ற செய்தியை ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து சொல்லிச் சென்றார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் முஸ்லிம். அறுநூத்தி நாற்பதாவது ஹதீஸ். உங்களுக்கு இம்மை மறுமையின் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மார்க்கத்தின் அடிப்படையான காரியத்தை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அல்லாஹு தாலாவை திக்ரு செய்வோருடைய சபைகளில் அமருங்கள். தனிமையிலே முடிந்த அளவு அல்லாஹு தாலாவுடைய திக்ரிலே உங்களுடைய நாவை அசைத்து கொண்டே இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபு ரசீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் பைஹக்கி மிஸ்காத். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய திருத்தூதரே, நாங்கள் யாரோடு சேர்ந்து அமர்ந்து கொள்வது சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. யாரை பார்த்தால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ, யாருடைய பேச்சால் உங்களுடைய அமலில் முன்னேற்றம் ஏற்படுகிறதோ, யாருடைய அமலினால் உங்களுக்கு மறுமை நினைவிற்கு வருகிறதோ அவர்களோடு அமர வேண்டும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் அபூ யாலா மஸ்மஉ ஸவாயித். ஹசரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் அல்லாஹு தாலாவை திக்ரு செய்து பின்பு அல்லாஹு தாலாவுடைய பயத்தினால் அவருடைய கண்ணீர் பூமியில் விழும் வரை கண்ணீர் சிந்துவாரோ, கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தாலா அவருக்கு வேதனை கொடுக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரு துளிகளையும் இரு அடையாளங்களையும் விட அல்லாஹு தாலாவிற்கு மிக பிரியமானது எதுவும் கிடையாது. ஒன்று அல்லாஹுடைய அச்சத்தினால் வெளிப்பட்ட கண்ணீர் துளி, மற்றொன்று அல்லாஹுடைய பாதையில் சிந்த சிந்திய இரத்த துளி. இந்த இரண்டு அடையாளங்களாவன, ஒன்று அல்லாஹு தாலாவுடைய பாதையில் ஏற்பட்ட அடையாளம், காயம், புழுதி அல்லது அல்லாஹுடைய பாதையிலே நடந்த அடையாளம். மற்றொரு அடையாளம் அல்லாஹு தாலா மீது ஏதேனும் ஒரு கடமையை நிறைவேற்றும் பொழுது உண்டான அடையாளம், அதாவது சஜிதா, ஹஜ்ஜு பயணம் போன்றவைகளில் ஏற்பட்ட அடையாளம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் திர்மிதி. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காத நாளில் தனது ரஹமத் என்னும் நிழலில் ஏழு வகையான மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா இடமளிக்கின்றான். முதலாவதாக நீதமான அரசர், அல்லாஹு தாலாவை இபாதத் செய்வதில் வாலிபத்தை கழித்த வாலிபர், முழு நேரமும் மஸ்ஜிதுகளிலேயே உள்ளத்தை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவர், அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி பிரியம் வைத்து அவனுக்காகவே ஒன்று சேர்ந்து அவனுக்காகவே பிரியக்கூடிய இரண்டு மனிதர்கள், உயர்ந்த குலத்தைச் சார்ந்த அழகிய ஒரு பெண்மணி தன் பக்கம் அழைக்க நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று கூறிய தனது வலது கரம் செலவழிக்கக்கூடியதை இடது இடது கரம் அறியாத வகையில் மறைத்து தானம் தர்மம் செய்கிற நபர், அல்லாஹு தாலாவை தனிமையில் திக்ரு செய்து கண்ணீர் சிந்திய மனிதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் புகாரி. அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவை திக்ரு செய்யாமலும் தாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாமலும் இருக்கும் சபையில் உட்காருபவர்களுக்கு கியாமத்துடைய நாளில் பெரும் நஷ்டத்திற்கு அது காரணமாக ஆகிவிடும். அல்லாஹ் தாலா நாடினால் வேதனை செய்வான், நாடினால் மன்னித்து விடுவான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவை நினைவு கூறாத ஒரு சபையில் ஒருவர் அமர்ந்தால் அந்த சபை அவருக்கு நஷ்டத்திற்கு காரணமாக ஆகிவிடும். மேலும் அல்லாஹு தாலாவை நினைவு கூறாமல் உறங்குபவர்களுக்கு அந்த உறக்கம் அவருக்கு நஷ்டத்தை உண்டாக்க காரணமாக ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபுதாவூத். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவை நினைவு கூறாத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாத ஒரு மஜ்லிஸில் எந்த மக்கள் அமர்கின்றார்களோ அவர்கள் கியாமத்துடைய நாளன்று திக்ரு இன்னும் ஸலவாத்துடைய நன்மைகளைக் கண்டு அந்த மஜ்லிஸில் அமர்வதற்காக கை சேதப்படுவார்கள். அவர்கள் தங்களின் மற்ற நன்மைகளில் காரணமாக சொர்க்கத்தில் புகுத்தப்பட்டாலும் சரியே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் இப்னு ஹிப்பான்.
ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலாவை நினைவு கூறாத மஜ்லிஸை விட்டு எழுந்து செல்பவர்கள் செத்துப்போன அழுகிய கழுதைக்கு அருகிலிருந்து எழுந்து செல்கின்றார்கள். அந்த சபை அவர்களுக்கு கியாமத்துடைய நாளில் கை சேதத்திற்கு காரணமாக ஆகிவிட்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் அபூதாவூத். கை சேதத்திற்கு காரணம் சபையில் பெரும்பாலும் ஏதேனும் வீண் பேச்சுக்கள் பேசப்படுகின்றன. அந்த வீண் பேச்சு தண்டனைக்கு காரணமாக ஆகிவிடும் என்றாலும் அந்த சபையில் அல்லாஹு தஆலாவை நினைவு கூறப்பட்டால் அதன் காரணமாக தண்டனை விட்டு பாதுகாக்கப்படும். நூல் ஃபத்லுல் மஜ்ஹூத். ஹசரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருந்தோம். உங்களில் யாரேனும் தினந்தோறும் ஆயிரம் நன்மைகளை சம்பாதிக்க இயலுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்ட பொழுது, எங்களில் ஒருவர் ஆயிரம் நன்மைகளை எவ்விதம் சம்பாதிக்க இயலும் என்று அங்கு அமர்ந்திருப்பவர்களில் ஒருவர் கேட்டார். சுப்ஹானல்லாஹ் என்று நூறு முறை ஓதினால் அவருக்கு ஓராயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். மேலும் அவருக்கு ஓராயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் நுஅமான் இப்னு பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலாவை நீங்கள் பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் ஈடுபட்டவை கட்டுப்பட்டவை சுப்ஹானல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ஆகியவைகள் ஆகும். இந்த வார்த்தைகளில் அர்சின் நான்கு புறங்களிலும் சுற்றி கொண்டே இருக்கின்றன. அவற்றின் ஓசை தேனீக்களின் ரீங்காரத்தை போல இருக்கும். இவ்விதமாக இந்த கலிமாக்கள் தம்மை ஓதுபவர்கள் அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்தில் நினைவு கூறுகின்றன. அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்திலே உங்களை எப்போதும் ஒருவர் நினைவு கூறுவதை நீங்கள் விரும்பவில்லையா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் இப்னு மாஜா. நீங்கள் தஸ்பீஹ் சுபஹானல்லாஹ் என்று சொல்வது, இன்னும் தஹ்லீல் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்வது, இன்னும் தக்தீஸ் அல்லாஹ்வுடைய பரிசுத்தத்தை உதாரணமாக சுபஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று கூறுவது ஆகியவற்றை கூறுவதை அவசியமாக கொள்ளுங்கள். மேலும் விரல்களால் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஏனென்றால் விரல்களால் என்ன அமல் செய்யப்பட்டது என விரல்களிடம் விசாரணை செய்யப்படும். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு பொடுபோக்குத்தனமாக இருக்காதீர்கள். அவ்வாறாயின் உங்களை நீங்களே அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தடுத்து கொண்டவர்களாக ஆகுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என யுசைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி பெண்மணி அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று யார் கூறினார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு பேரித்த மரம் நடப்படுகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சிறந்த வார்த்தை எது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்ட பொழுது, அல்லாஹு தாலா தன் வானவர்களுக்காக அல்லது அடியார்களுக்காக தேர்ந்தெடுத்த வார்த்தைகள்தான் அது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதாகும் என்று பதிலளித்தார்கள் என அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். யார் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று கூறுவாரோ அவர்களுக்கு சொர்க்கம் விதியாகிவிடும். யார் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று நூறு தடவை கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நன்மைகளை அல்லாஹு தாலா எழுதிவிடுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வாறென்றால் கியாமத்துடைய நன்மைகள் கியாமத்துடைய நாட்களில் நன்மைகள் அதிகமாக இருப்பதால் யாரும் அழிந்துவிட மாட்டார்களே என்று நபித்தோழர்கள் வினவினார்கள். ஆம், எனினும் உங்களில் ஒருவர் நன்மைகளை கொண்டு வருவார். எந்த அளவு என்றால் அவற்றை மலை மீது வைத்தால் மலை தாழ்ந்துவிடும். பிறகு அல்லாஹு தாலாவுடைய நியமத்துக்களை கொண்டு வரப்படும். அல்லாஹு தாலாவுடைய அருட்கொடைகளுக்கு முன் இந்த நன்மைகள் யாவும் முடிந்து போய்விடும். பிறகு அல்லாஹு தாலா தன்னுடைய அருளால் தான் நாடியவர்களுக்கு உதவி செய்து அழிவிலிருந்து காப்பாற்றுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம் தர்கூப். ஐநூ ஆறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். அல்லாஹு தாலாவிற்கு மிகவும் பிரியமான வார்த்தை எது என்று உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவிய பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு தாலாவிற்கு மிக பிரியமான வார்த்தை எது என்று எனக்கு அறிவியுங்கள் என்று நான் கூறினேன். அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிரியமான வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். மற்றொரு அறிவிப்பில் அந்த வார்த்தை சுபஹான ரப்பி வபிஹம்திஹி என்று வந்திருக்கின்றது. நூல் திர்மிதி. ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி என்று கூறுவாரோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு பேரித்த மரம் நடப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு வார்த்தைகள் ரஹ்மானுக்கு மிக பிரியமானவை, நாவிற்கு மிகவும் எளிதானவை, தராசுத்தட்டை நன்மையால் கணக்க வைக்கக்கூடியவைகள். அவைகள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்பதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். எனக்கு முன்னால் நான்காயிரம் பேத்தங்கொட்டைகளை வைத்துக்கொண்டு தஸ்பீஹ் ஓதிக்கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசை ஹுயையின் மகள் சஃபியாவே, இது என்ன என்று கேட்கார்கள். இந்த கொட்டைகளை வைத்து நான் தஸ்பீஹ் செய்கின்றேன் என்று கூறினேன். நான் உம்மிடம் வந்து நின்று இதைவிட அதிகமாக தஸ்பீஹ் செய்துவிட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு அதை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது சுபஹானல்லாஹி அததமா ஹலக மின் ஷைஇன், அல்லாஹு தஆலாவுடைய படைப்பின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன் என்று நீ ஓதிக்கொள்வாயாக என்று கூறினார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகையின் நேரத்தில் மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்ற சமயம் அவர்கள் தனது தொழுகும் இடத்தில் அமர்ந்து திக்ரிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுதுவிட்டு வந்த பொழுதும் அதே நிலையில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். எந்த நிலையில் நான் உம்மை விட்டுவிட்டு சென்றேனோ அதே நிலையில் இருக்கிறேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு ஆம் என்று கூறினார்கள். நான் உம்மை விட்டு சென்ற பிறகு நான்கு வசனங்கள் மூன்று முறை கூறினேன். அந்த வாசகங்களையும் நீர் காலையிலிருந்து இப்போது வரை ஓதியவற்றையும் எடை போட்டு பார்த்தால் அந்த வாசகங்களின் எடை கனமுள்ளதாக ஆகிவிடும். அந்த கலிமாக்கள் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வஜீனத அர்சிஹி வமிதாத கலிமாத்திஹி. நான் அல்லாஹு தஆலா படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவு, அவனுடைய பொருத்தத்தின் அளவு, அவனுடைய அர்ஷின் எடையளவு, அவனுடைய கலிமாக்களை எழுதக்கூடிய மை அளவு அல்லாஹு தாலாவை புகழ்ந்து தூய்மைப்படுத்துகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம். அறுநூத்தி அறுபதாவது ஹதீஸ். ஹசரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு சஹாபி பெண்மணியிடம் சென்றேன். அவர் தனக்கு முன்னால் கொட்டைகளையோ பொடி கற்களையோ வைத்துக்கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தார்கள். உமக்கு நீர் செய்கின்ற இந்த அமலை விட இலகுவான சில கலிமாக்களை அறிவிக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின் சுப்ஹானல்லாஹி அததமா ஹலக ஃபிஸ் ஸமாஇ வ சுப்ஹானல்லாஹி அததமா ஹலக ஃபில் அர்லி வ சுப்ஹானல்லாஹி அததமா ஹலக பைன தாலிக வ சுப்ஹானல்லாஹி அததமா ஹுவ காலிகு. அல்லாஹ் வானத்திலே படைத்துள்ள பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை நான் தஸ்பீஹ் செய்கின்றேன். பூமியில் அவன் படைத்துள்ள பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹு தாலாவை நான் தஸ்பீஹ் செய்கின்றேன். வானம் பூமிக்கு இடையிலே அல்லாஹ் படைத்துள்ள பொருட்களின் அளவுக்கு அல்லாஹ்வை நான் தஸ்பீஹ் செய்கின்றேன். அவன் இனிமேல் படைக்க இருக்கக்கூடிய பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை நான் தஸ்பீஹ் செய்கின்றேன் என்ற கலிமாக்களை கூறினார்கள். மேலும் இவ்வாறே அல்லாஹு அக்பர் என்றும் அல்ஹம்துலில்லா என்றும் லா இலாஹா இல்லல்லாஹ் என்றும் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்றும் கூறுங்கள். அதாவது இந்த கலிமாக்களோடு கடைசியில் அதத மா ஹலக ஃபிஸ் ஸமாஇ என்பதையும் அதத மா ஹலக ஃபில் அர்லி என்பதையும் அதத மா ஹலக பைன தாலிக என்பதையும் அதத மா ஹுவ ஹாலிக் என்பதையும் சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாகும். நூல் அபு தாவூத்.
ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முதன் முதலாக சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுபவர்கள் செல்வ நிலையிலும் வலிய நிலை வறிய நிலையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஹசரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பிடி கவளம் சாப்பிட்டு அதற்காக அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அல்லது ஒரு மிடறு நீர் பருகி அதற்காக அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானைக் கண்டு அல்லாஹு தாலா மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்லிம். இரண்டு கலிமாக்கள் இருக்கின்றன. அவர்கள் அவற்றில் ஒன்று லா இலாஹா இல்லல்லா, அது அர்ஷை அடைவதற்கு முன் எங்கும் நிற்பதில்லை. மற்றொன்று அல்லாஹு அக்பர், வானம் பூமிக்கு இடையே உள்ளவற்றை ஒளி அல்லது கூலியினால் நிரப்பிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் தப்ரானி தர்கூப். அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். பனு சுலைம் வம்சத்தைச் சார்ந்த ஒரு சஹாபி கூறுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையில் அல்லது தங்களது புனிதமிக்க கை விரல்களால் எண்ணியவர்களாக பின்வரக்கூடிய செய்திகளை கூறினார்கள். சுபஹானல்லாஹ் என்று சொல்வது தராசுடைய பாதியை நன்மைகளால் நிரப்பிவிடும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது முழு தராசையும் நன்மையால் நிரப்பிவிடும். அல்லாஹு அக்பர் என்று சொல்வது நன்மையின் வானம் பூமிக்கு இடையிலுள்ள காலி இடத்தை நிரப்பிவிடும். நூல் திர்மிதி. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை திக்ரை பற்றிய சிறப்பான ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவைகளை நாம் கேட்டோம். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்தல்வானாக. ஆமீன். கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். கற்றவற்றை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தல்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தல்வானாக. ஆமீன். தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். எங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வாஜிவாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அதிகம் அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். திக்ரு செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தல்வானாக. ஆமீன். வீண் பேச்சுக்கள் பேசுவதை விட்டு நமது நாவை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். வீணானவைகளை கேட்பதை விட்டு நமது காதுகளை பாதுகாத்தல்வானாக. ஆமீன்.
அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அதற்குரிய நட்கூலியை தந்தல்வானாக. ஆமீன். மற்றவர்களுக்கு பகிர்ந்து அதனுடைய நன்மைகளையும் அல்லாஹு தாலாவிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஹதீஸில் ஒரு வார்த்தை யாராவது கடைபிடித்தாலும் அதனுடைய நன்மை நமக்கு கியாமத் நாள் வரை கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பயான்கள் கேட்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நா நாமும் அமல் செய்ய வேண்டும், மற்றவர்களும் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு.